அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. ராசி சக்கரத்தில் 11வதாக அமைந்திருக்கக்கூடிய ராசி இந்த கும்பராசி. சனி பகவான் ஆளக்கூடிய ராசி. நிலையற்ற மனநிலை கொண்டவர்கள் அப்படின்னு இவங்களை சொல்லலாம். ஏன்னா இது ஒரு காற்று ராசி, அதனால் இவங்களை இப்படி சொல்லுவோம். இருப்பினும் இவங்க குடும்பம், பணியிடத்தில் ஓரளவுக்கு இவங்களுடைய ஆளுமை திறன் சிறப்பாக இருக்கும். இவங்களுக்கு கற்பனை திறன் அதிகமாக இருக்கும். இவங்களுடைய பார்வையை பார்த்திங்கன்னா எதிர்காலத்தில் நம்ம எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத முன்கூட்டியே வந்து ஓரளவுக்கு நம்ம இந்த அளவுக்கு கஷ்டப்பட்டோன்னா பின்னாடி நம்ம இப்படி ஆகலாம் அப்படிங்கிறத முன்கூட்டியே ஓரளவுக்கு யோசிக்கக்கூடியவங்களாக இந்த கும்பராசி அன்பர்கள் இருப்பாங்க. நீதி நேர்மைக்கு கட்டுப்பட்ட சனி பகவான் ஆளக்கூடிய ராசி இந்த கும்பராசி என்பதனால நீதி சட்டம் சார்ந்த விஷயங்களில் சரியாக நடந்துக்குவாங்க. எந்த ஒரு அநீதியை பார்த்தாலும் இவங்களால் பொறுத்துக்கவே முடியாது. போய் உடனே தட்டி கேட்கக்கூடியவங்களாக இந்த கும்பராசி அன்பர்கள் இருப்பாங்க. வாழ்க்கையை ஒழுங்கான முறையில் வாழணும் அப்படின்னு விருப்பப்படக்கூடியவங்க இந்த கும்பராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். பொருட்களையும் மிக ரொம்ப கவனமாக பார்த்துக்குவாங்க. அதே மாதிரி ரொம்ப அறிவாளியாகவும் ரொம்ப புத்திசாலியாகவும் கடினமான உழைப்பாளியாகவும் இருக்கக்கூடியவங்க இந்த கும்பராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். கும்பத்தை சேர்ந்தவங்க எதையுமே ஆழமாக சிந்திப்பாங்க. ஞாபக சக்தி இவங்களுக்கு நிறையவே இருக்கும். யாரிடமே ரொம்ப அன்பாக பழக்கக்கூடியவங்க, வெளிப்படையாக பேசக்கூடியவங்க. மனதில் ஒன்று வச்சுக்கிட்டு வெளியில் ஒன்று இவங்க பேச மாட்டாங்க. அதிக பேராசை இவங்களுக்கு இருக்காது. அதே மாதிரி மற்றவங்களுக்கு உதவுற குணம் இவங்கக்கிட்ட நிறையவே இருக்கும். வாழ்க்கையோட தத்துவத்தை உணர்ந்து அதற்கேற்ப செயல்படக்கூடியவங்க. இவங்களுக்கு புத்தகம் வாசிக்கிறதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி எழுதுறதுலேயும் ரொம்ப விருப்பம் உள்ளவர்களாக இவங்க இருப்பாங்க. இவங்களை ஒரு லட்சியவாதிங்க அப்படின்னு கூட சொல்லலாம். கலாச்சாரத்தை ரொம்ப மதிக்கக்கூடியவங்க. இவங்களுக்குன்னு ஒரு தனி விதியை வகுத்து அதற்கேற்ப செயல்பட்டு வாழணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. சடங்கு சம்பிரதாயங்களை மதிக்கக்கூடியவங்களும் இந்த கும்பராசி அன்பர்கள் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இவங்க கடினமான உழைப்பாளி. எந்த அளவுக்கு உழைக்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு லாபம் கிடைக்கும் அப்படிங்கிறத நல்ல அறிந்து வைத்திருக்கக்கூடியவங்க தான் இந்த கும்பராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். எந்த வேலையிலையும் சரி தொழிலையும் சரி கடினமாக உழைச்சோம்னா நல்ல ஒரு லாபத்தை எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. சனியின் தாக்கம் அதிகமாக உள்ள இந்த ராசிக்காரங்க பெரும்பாலும் நீதித்துறையில் சிறந்து விளங்குவாங்க. பெரும்பாலும் பார்த்திங்கன்னா நீதிபதியாக இருக்கவங்களாம் இந்த கும்பராசி அன்பர்களாக இருப்பாங்க. அதே மாதிரி ஆசிரியர் தொழில், ஆராய்ச்சி துறை, வணிகஸ்தர்கள் இது எல்லாமே இந்த கும்பராசி அன்பர்களுக்கு ஏற்ற துறைகளாக இருக்கும். அதே மாதிரி இவங்க வந்து நல்ல ஒரு ஆலோசகராகவும் செயல்படுவாங்க. பணியிடத்தில் கூட ஒரு குழு இருக்குது அப்படின்னா அந்த குழுவுக்கு தலைவராக இந்த கும்பராசி அன்பர்கள் திறமையாக செயல்படுவாங்க. சரி, இவங்களுக்கு அடுத்து வருகின்ற 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு? தொழில், வியாபாரம், குடும்ப வாழ்க்கை, நிதி நிலைமை, இனி வருகின்ற நாட்கள்லையாவது உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கிறக்கா? எந்த ஒரு விஷயத்தை செய்யணும், எந்த ஒரு விஷயத்தில் கவனமாக இருக்கணும், எந்த கடவுளை வழிபட்டால் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக இருக்கணும், வருகின்ற நாட்களில் கிரகநிலை எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறது எல்லாமே இதில் பார்க்கலாம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கும்பராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது கும்பராசியில் இருந்தாங்க அப்படின்னா மறக்காமல் அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. நீங்கள் கும்பராசியில் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கும்பராசி அன்பர்களுடைய குல தெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறதையும் மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அல்லது ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா மேலே டிஸ்கிரிப்ஷனில் வந்து ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்களுடைய சுய ஜாதக விவரங்களை சொன்னீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு எளிமையான பரிகாரங்கள் மூலிமா உங்களுக்கு நல்ல ஒரு சொல்யூஷன் வழங்குவார். சரி, இந்த கும்பராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற நாட்கள் கிரகநிலை எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். திருக்கணித பஞ்சாங்கப்படி நவகிரகங்களின் சஞ்சாரத்தை வைத்து பார்த்தால் சூரியன் விருச்சிக ராசியில் இருக்கிறார், செவ்வாய் கடகராசியில் இருக்கிறார், புதன் விருச்சிக ராசியில் இருக்கிறார். அதே மாதிரி டிசம்பர் 26ஆம் தேதியுடன் புதன் வக்ரக நிவர்த்தியாக இருக்கிறார். ரிஷபத்தில் குரு சஞ்சரிக்கின்றன. அதே மாதிரி சுக்கிரன் மகரத்தில் நிற்கிறார், சனி பகவான் கும்பத்தில் அமர்ந்திருக்கிறார், மீனத்தில் ராகுவும் கன்னியில் கேது என கிரக நிலைகள் அடுத்து வருகின்ற 30 நாட்களுமே இருக்குது. இதனால் நம்மளுடைய கும்பராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கிறதுக்கு, வருகின்ற நாட்கள் உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கா அல்லது பாதகமாக அமைந்திருக்கா அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. கும்பராசி அன்பர்கள் தடலடியாக எந்த ஒரு செயலையும் ஈடுபடாமல் நின்று நிதானமாக விவேகமாக செயல்படக்கூடியவங்க. இவங்களை ஒரு சிந்தனை சித்தர்கள் அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு சிந்தித்து செயல்படக்கூடியவங்களை இந்த கும்பராசி அன்பர்கள் இருப்பாங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா வருகின்ற நாட்களில் ஏதாவது ஒரு பதவி உயர்வாது அல்லது இடமாற்றமாவது இந்த மாதிரி ஏதாவது ஒன்று வருகின்ற நாட்களில் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி கேட்ட இடத்துல பணமோ அல்லது ஒரு உதவியோ கரெக்டான டைமுக்கு உங்களுக்கு கிடைக்கும். தெய்வத்தோட நம்பிக்கை உங்களுக்கு அதிகமாக இருக்கிறதுனால தெய்வ பலம் உங்களுக்கு பக்க பலமாக இருக்குது. வியாபாரத்தை பொறுத்த வரையிலும் அடுத்து வருகின்ற நாட்களில் தொழிலில் நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கும். தொழிலில் மற்றவங்களும் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. இந்த டைமு உங்களுக்கு நல்ல ஒரு லாபமும் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. குடும்ப தலைவிகிட்ட சின்ன சின்ன பிரச்சனைகள் எதுனா வரையிலும் இருந்திருக்கும். அந்த பிரச்சனை எல்லாமே நல்ல ஒரு சுமூகமாக முடியக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த டிசம்பர் மாதம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஒரு சிலர்லாம் பார்த்திங்கன்னா வீட்டில் கூட சொல்லியிருப்பாங்க, எனக்கு ஏதாவது ஒரு நகை வாங்கி கொடுக்குறீங்களா அப்படின்னு கேட்டிருப்பாங்க. அந்த நகை வாங்குவதற்கான யோகம்லாம் இருக்குது. இந்த டைம் யாருக்காவது நகை வந்து இரவலாக கொடுக்கறத கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. அப்படி கொடுத்துட்டீங்க அப்படின்னா அந்த நகை திரும்ப கிடைக்கிறதுல கொஞ்சம் கஷ்டம் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் இந்த டைமை பொறுத்த வரைக்கும் யாருக்கும் வந்து நகையை இரவலாக கொடுக்காதீங்க. கலைத்துறையை சார்ந்த அன்பர்களுக்கு படப்பிடிப்பு பண்ணுற விஷயத்தெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதிகம் நெருக்கமான நண்பர்கிட்ட அதிகம் பகிர்ங்க வேண்டாம். இந்த டைமில் நான் இதை தான் செய்ய போகிறேன், எனக்கு இந்த ஆர்டர் கிடச்சிச்சு, நான் இதெல்லாம் பண்ண போகிறேன் அப்படிங்கிறத உங்களோட கூட இருக்கிற நண்பர்கிட்ட நீங்கள் அதிகம் பகிர்ந்துக்கிட்டீங்க அப்படின்னா சின்ன சின்ன பிரச்சனைகளை உண்டு பண்ணுவாங்க. கொஞ்சம் கவனமாக இருங்க. பொது விஷயங்களை கலந்துரையாடுங்க, அது நல்லது. அதே மாதிரி குடும்ப விஷயங்களையும் உங்களுடைய தொழில் ரகசியங்களையும் மற்றவங்க கிட்ட கலந்துரையாடாமல் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. மாணவர்களை பொறுத்த வரையிலும் படிப்பில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. இந்த டைம் பார்த்தீங்கன்னா ஞாபக மறதி போன்ற பிரச்சனைகள்லாம் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் பாடங்களை படிக்கும்போது கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தி படிச்சுட்டு வாங்க. ஒரு முறைக்கு 2 முறை பாடங்களை படிக்கிறது ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா உடனடியாக உங்களுடைய ஆசிரியர்கிட்டையும் உங்களுடைய பெற்றோர்கிட்டையும் கலந்துரையாடி அந்த என்ன டவுட் இருக்கோ அதை வந்து தெளிவுபடுத்திக்கிறது ரொம்பவும் நல்லது. சக மாணவர்கள் மத்தியில் உங்களுடைய மதிப்பு அதிகரிக்கக்கூடிய ஒரு நாட்களாக தான் வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையறதுக்கு அருகில் ஏதாவது ஐயனார் கோவில் இருந்தது அப்படின்னா செவ்வாய்க்கிழமை அன்று புளி சாதத்தை படைத்து வழிபட்டுடுவாங்க. உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையும். நம்பிக்கையோடு இது ஒன்று மட்டும் செய்துடுவாங்க. சரி, இந்த கும்பராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வருகின்ற 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. கும்பராசியில் அவிட்டம் 3 4 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்குன்னா நல்ல ஒரு இனிமையான நாட்களாக தான் அடுத்து வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய திறமை வெளிப்படக்கூடிய ஒரு நாட்கள் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த டைம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பட்டம் பதவி இதெல்லாம் தேடி வரும். நெருங்கிய உறவுகளை கொஞ்சம் அனுசரித்து செல்லுங்க. இந்த டைமு நீங்கள் கேட்ட இடத்துல உங்களுக்கு உதவி கரெக்டான டைமில் கிடைக்கும். அதே மாதிரி மற்றவர்களுடைய பாராட்டுக்கு ஆளாகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. இந்த டைமு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப மகிழ்ச்சிகரமாக நீங்கள் செயல்பட போகிறீங்க. ஆடம்பர செலவை மட்டும் கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. கொஞ்சம் சிக்கனத்தை கடைபிடிக்கிறது ரொம்ப நல்லது. மாணவர்களை பொறுத்த வரையிலும் கல்வியில் கொஞ்சம் முழு கவனம் செலுத்தி படிச்சிங்கன்னா நல்ல ஒரு மதிப்பெண்ணை உங்களால் பெற முடியும். சதய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்தவரையிலும் திருமணமாகாத பெண்கள் அல்லது ஆண்கள் இருந்தீங்க அப்படின்னா இந்த டைம் முயற்சி பண்ணிங்கன்னா நல்ல ஒரு வரன் அமையும். அரசு ஊழியர்களுக்கு மேல் அதிகாரிகளுடைய பாராட்டு கிடைக்கும். அதே மாதிரி ஒரு சிலர்லாம் பதவி உயர்வு வேணும், இடமாற்றம் வேணும்னு கேட்டிருந்திருப்பீங்க, அதெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. பிள்ளைகளுடைய நலனுக்காக கொஞ்சம் கூடுதலாக செலவு செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. பிள்ளைகளுடைய கல்வியில் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் இந்த டைமே எதிர்பார்க்கலாம். பூரட்டாதி 1, 2, 3 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 30 நாட்களும் பணி இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுடைய திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் இடமாற்றம், வேலை மாற்றம் இதெல்லாம் கிடைக்கும். உங்களுடைய நண்பர்கள் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பாங்க. பல வழிகளில் பணம் கூடுதலாக இந்த டைமு கிடைக்கும். மனைவியுடன் சின்ன சின்ன கருத்து வேறுபாடு ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் அனுசரித்து செல்வது ரொம்பவும் நல்லது. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.